Hi dears, welcome to my channel. English கற்றுக்கணுமா? ஈஸியாக டூ வேர்ட்ஸில் இங்கிலீஷ் கற்றுக்கலாம் வாங்க. திரும்பி வா, Come back. விரைவில் வா, Come soon. போய்விடு, Go away. உள்ளே போ, Go inside. இங்கே பார், Look here. அங்கே பார், Look there. கவனமாக ஓட்டு, Drive carefully. ஓடாதே, Don't run. அழாதே, Don't cry. சிரித்து கொண்டு இரு, Keep smiling. வலிமையாக இரு, Stay strong. பாதுகாப்பாக இரு, Stay safe. அங்கேயே இரு, Stay back. இங்கே காத்திரு, Wait here. பிடித்துக்கொள், Hold on. கொஞ்சம் காத்திரு, Hang on. எழுந்திரு, Wake up. அமைதியாக இரு, Calm down. முன்னேறு, Move on. வாயை மூடு, Shut up. உற்சாகமாக இரு, Cheer up. ஒருபோதும் இல்லை, No way. ஏன் இல்லை? Why not? இன்னும் இல்லை, Not yet. சத்தமாக பேசு, Speak up. அமைதியாக இரு, Keep quiet. விலகி நில், Move away. ஒரு முறை முயற்சி செய், Try once. மீண்டும் முயற்சி செய், Try again. மீண்டும் வா, Come again. மெதுவாக பேசு, Speak slowly. அமைதியாக இரு, Zip it. விலகி நில், Move away. வெளியே போ, Get out. சீக்கிரம் வா, Come fast. உள்ளே போ, Go inside. இதை பிடி, Hold this. அதை விடு, Leave it. இதை நினைவில் வை, Remember this. மறந்து விடாதே, Don't forget. மேலே போ, Go up. இந்த சென்டென்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye.